உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல்ல தீட்சைனா என்ன சார்?
கண்டிப்பாக. தேசம் என்றால் இடம், உபதேசம் என்றால் மாற்று இடம். தேசம் என்றால் புறத்தில் இருப்பது, உபதேசம் என்றால் இந்த தேசத்துக்குள் இருக்கக்கூடிய மாற்று தேகமாக இருக்கக்கூடியதை காட்டிக் கொடுப்பதற்கு பெயர் தான் உபதேசம். அந்த உபதேசத்துக்கு பெயர் தான் தீட்சை. யமன் வந்து அச்சப்படுகின்ற இடமாக இருக்கும். யமன் பார்த்தாலே பயந்து ஓடக்கூடிய இடமாக இருக்கும். எப்பேற்பட்ட வல்லமையுள்ள இடத்தை சித்தர்கள் காட்டித்தராங்க.
இப்போ ஒருத்தர் தீட்சை வாங்கிட்டாரு அப்படின்னா அவருக்கு எந்த தோஷமும் ஏற்படாதுங்களா? அவர் எந்த பரிகாரமும் செய்யணும்னு அவசியம் இல்லையா?
கண்டிப்பா. ஆனால் அவர் வாங்கினது என்ன தீட்சை அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி.
ம்.
இப்போ என்ன தீட்சை? இப்போ சிவ தீட்சை. அப்போ சிவ தீட்சைன்னு சிவனை வெளியில் கும்பிட்றாங்க. ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் தவிக்கின்றன, ஏற்றி இறக்கி இருகாலும் பூசிக்கும் நீ எத்தனை கோடி மந்திரங்கள் கற்றாலும், எழுகோடி மந்திரங்கள் கற்று என்ன பயன்? கற்றாலும் உனக்கு பொருள் தெரியவில்லை என்றால், மந்திர தீட்சை பெற்றால் அந்த தீட்சை உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யணும். அப்போ அதுக்கு பொருள் தெரியணும். அப்போ இன்றைக்கு உலகத்தில் கொடுக்கக்கூடிய தீட்சைகள் எல்லாம் பொருள் சொல்லி தர வேண்டும். அந்த மெய்ப்பொருள் தீட்சையை ஒரு உயிர்த்துளி அனுபவித்தால் ஜாதக கட்டத்திலிருந்து விடுபடுகிறான். அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இல்லை, எந்த தோஷமும் முடக்கு தோஷம் என்ற எந்த தோஷமும் இல்லை. அவன் பூரண சுதந்திரனாக. பக்தரென்றும் குருக்கள் என்றும் பொய்கள் சொல்லி பலவிதமாய் பணம் பறிப்பார் சண்டி மாடே. புரியுதாமா அந்த பாட்டு?
கடைசியில் சண்டி மாடு தான் புரிஞ்சுது.
சண்டி மாடுதான் இந்த மக்கள்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய சந்தேகங்களுக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க சமீபத்துல சொல்லும் போது சொன்னீங்க தீட்சை அப்படின்ற வார்த்தையை சொன்னீங்க. முதல்ல தீட்சைனா என்ன சார்?
கண்டிப்பா. தீட்சை என்பதும் ஒரு வடமொழி வார்த்தை, ஒரு சான்ஸ்கிரிட் வருஷன் தானே.
ம்
இப்போ நாம் அதனுடைய தமிழ் அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அதனுடைய பொருள் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இருக்கும் இல்லையா?
ம் கண்டிப்பா.
தீட்சை என்ற வார்த்தையினுடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா உபதேசம் அப்படின்னு அர்த்தம்.
ம்
தீட்சையினுடைய தமிழ் அர்த்தம் என்ன?
உபதேசம்.
உபதேசம். உபதேசம்னா என்ன?
ஒருத்தர்கிட்ட இருந்து அறிவுரை வாங்குவது, கல்வி கற்பது.
கல்வி கற்பது உபதேசம். அப்படிதான் நம்ம பொருள் பொருள் தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
ஆமா.
இப்போது உப என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போது நம்ம நாடு இருக்குது, இந்த நாட்டில் ஒரு தலைவர் இருக்கார். அந்த தலைவருக்கு ஒரு தலைவருக்கு கீழே இருக்க அசிஸ்டண்ட் மேனேஜர் சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அப்போ அசிஸ்டண்ட் தலைவருக்கு என்ன சொல்லுவோம்? உப தலைவர்.
ம்.
அப்போ உப தலைவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாற்று தலைவர்னு அர்த்தம். இப்போ நம்மளுடைய பாரத தேசம் இருக்குது, அதுக்கு அடுத்த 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 படிநிலை, அதுக்கு இன்னொரு தேசம், இன்னொரு தேசம் சொல்ல முடியுமா?
ம்.
தேசம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இடம்னு அர்த்தம். பாரத இடம். இப்போது உபதேசம் அப்படின்னா உபனா என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
ம்.
மாற்று அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். தேசம்னா இடம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உபதேசம் என்றால் மாற்று இடம். அது என்ன மாற்று இடம்? அதாவது வேறு ஒரு இடம்.
ம்.
இந்த பகவத்கீதையை நீங்கள் படித்து வந்தீங்கன்னா அதில் ஒரு அழகான ஒரு பதினெட்டு அத்தியாயத்தில் ஒரு அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கும் க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞ அத்தியாயம். என்ன அர்த்தம் அப்படின்னா, க்ஷேத்திரம் என்றால் உடம்பு. இந்த உடம்புக்குள் இருக்கக்கூடிய தலைவனுக்கு பெயர் க்ஷேத்திரஜ்ஞன். அப்போ தேசம் என்றால் இடம், உபதேசம் என்றால் மாற்று இடம். தேசம் என்றால் புறத்தில் இருப்பது, உபதேசம் என்றால் இந்த தேசத்துக்குள் இருக்கக்கூடிய மாற்று தேகமாக இருக்கக்கூடியதை காட்டிக் கொடுப்பதற்கு பெயர் தான் உபதேசம். அந்த உபதேசத்துக்கு பெயர் தான் தீட்சை.
கண்டிப்பா.
இது புரியுதுங்களா? இல்லை குழப்பமா இருக்கா?
கண்டிப்பா. இல்ல இல்ல புரிஞ்சிடுச்சு.
அப்போ இந்த உபதேசம் அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும்?
ம்.
இந்த உலகத்தில் பாருங்கள், நீங்கள் எத்தனை சுத்தப்படுத்தினாலும் எப்படிப்படுத்தினாலும் அதில் வந்து மாசுக்கள் இருக்குது, களிம்பு இருக்குது, குற்றம் இருக்குது, அழுக்கு இருக்குது, பிணிகள் இருக்குது, நோய்கள் இருக்குது, அல்லது தீர்க்க முடியாத கிருமிகள் இருக்குது, மனித மனங்கள் இருக்குது, வஞ்சனை இருக்குது, பொறாமை இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது, ஏக்கம் இருக்குது. அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இது எதுவுமே இல்லாத இடமா இருக்கும்.
ம். ம்.
அங்கே ஒளி இருக்கும், சாகாத தன்மை இருக்கும், மரணமிலா பெருவாழ்வு இருக்கும், நித்தியத்துவம் இருக்கும், அழியாத வீடாக இருக்கும், மரளி கை தீண்டாத இடமாக இருக்கும். அது எப்படிப்பட்டதாக இருக்கும்?
ம்.
யமன் வந்து அச்சப்படுகின்ற இடமாக இருக்கும். யமன் பார்த்தாலே பயந்து ஓடக்கூடிய இடமாக இருக்கும். அப்போ எப்பேற்பட்ட வல்லமையுள்ள இடத்தை சித்தர்கள் காட்டித்தராங்க. அப்பேற்பட்ட இடத்தை தெரிந்து கொள்வதற்கு பெயர்தான் தீட்சை என்கின்ற உபதேசம். புரியுதுங்களா? ஏதாவது குழப்பம் இருக்கா?
இல்ல புரிஞ்சிச்சு, தெளிவா இருக்கு.
சரி,
கண்டிப்பா. இப்போ ஒருத்தர் தீட்சை வாங்கிட்டாரு அப்படின்னா அவருக்கு எந்த தோஷமும் ஏற்படாதுங்களா? அவர் எந்த பரிகாரமும் செய்யணும்னு அவசியம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஆனால் அவர் வாங்கினது என்ன தீட்சை அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி.
ம்.
இப்போ என்ன தீட்சையை? இப்போ சிவ தீட்சை, மந்திர தீட்சை. அப்போ சிவ தீட்சைன்னு சிவனை வெளியில் கும்பிட்றாங்க.
ம்.
மந்திர தீட்சைன்னு மந்திரத்தை வாயில சொல்கிறாங்க. இப்போது காயத்ரி மந்திரம் இருக்குது. காயத்ரி மந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது என்ன சொல்லுது? ஓம் பூர்பவத்சுவஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரச்சோதயாத். இது சான்ஸ்கிரிட் வருஷன். இதனுடைய தமிழாக்கம் என்ன? இப்போது நீங்கள் எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி ஆதன் டிவிக்கு வந்துருங்க. நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு Aadhan T V Aadhan T V Aadhan டிவின்னு ஒரு நூறு முறை சொன்னால் வந்துட முடியுமா? இல்லை ஆயிரம் முறை சொன்னால் வந்துட முடியுமா? இல்லை ஒரு கோடி முறை ஜபம் பண்ணால் வந்துட முடியுமா? அப்போது இந்த ஓம் பூர்பவத்சவகா தத்சவிதுர்வரேண்யம் என்பது ஒரு விசிட்டிங் கார்டு உங்ககிட்ட கொடுக்கப்படுது. அந்த விசிட்டிங் கார்டில் என்ன இருக்குன்னு நீங்கள் படிக்காமல் அதை நான் நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் பண்ணுறேன், ஆயிரத்தி எட்டு முறை ஓதிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த காயத்ரியினுடைய பூரண அருள் கிடைக்குமா?
ம்.
அதனுடைய உண்மை பொருள் என்ன? மூன்று நிலைகளிலும், ஒரு அழகான தமிழாக்கம் பாருங்க, மூன்று நிலைகளிலும் உன்னுடைய சுடரினை, உன்னுடைய அறிவினை, சுடர்னா உன்னுடைய அறிவு, உன்னுடைய அந்த அறிவு சுடரினை எது தூண்டுகின்றதோ அதனை தியானிப்போமாக.
ம்.
காயத்ரியினுடைய பொருள் விளக்கம் என்ன? மூன்று நிலைகளில். அந்த மூன்று நிலைகள்னா என்ன?
ம்.
கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை. இந்த மூன்று நிலைகளில் உன்னுடைய அறிவினை எந்த சுடர் தூண்டுகின்றதோ அந்த சுடரை தியானிப்போமாக. இது இதனுடைய பொருள். இப்போ இந்த பொருள் வழி பயணப்படலாமா, மந்திர வழி பயணப்படலாமா?
ம்.
இப்போ நீங்கள் காயத்ரி தீட்சை ஒரு மந்திரம் ஓம் நம சிவாயான்னு வாங்கிட்டீங்க. என்ன சொல்லித்தராங்க அவங்க? நாம சிவாய, வசிய நமக, மசிய நம, நீங்கள் மாற்றி மாற்றியில் சொல்கிறீங்க.
ஆமா.
அப்போ அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன? காயத்ரியினுடைய பொருள் என்ன? அப்படி உலகத்தில் தோன்றிய பட்டினத்தார் சொல்கிறா பாருங்க, ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் தவிக்கின்றன, ஏற்றி இறக்கி இருகாலும் பூசிக்கும் நீ எத்தனை கோடி மந்திரங்கள் கற்றாலும், எழுகோடி மந்திரங்கள் கற்று என்ன பயன்? கற்றாலும் உனக்கு பொருள் தெரியவில்லை என்றால் அதை உனக்கு பயன்படுத்தவே. நீங்கள் கார் வாங்கிட்டீங்க, இல்லை ஒரு அற்புதமான நாதஸ்வரம் வாங்கிட்டீங்க, நாதஸ்வரம் வாங்கி வச்சு என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு ஊத தெரியலன்னா, இல்லை கார் ஓட்ட தெரியலன்னா அது உங்களுக்கு பயன் இல்லை.
ம்.
அதுபோல் மந்திர தீட்சை பெற்றால் அந்த தீட்சை உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யணும்.
ம்.
அப்போ அதுக்கு பொருள் தெரியணும். அப்போ இன்றைக்கு உலகத்தில் கொடுக்கக்கூடிய தீட்சைகள் எல்லாம் பொருள் சொல்லி தர வேண்டும். அந்த பொருளுக்கு பேர் என்ன அப்படின்னா மெய்ப்பொருள். அதுக்கு பேர்
ம்.
மெய்ப்பொருள்.
மெய்ப்பொருள் தீட்சை. அந்த மெய்ப்பொருள் தீட்சையை ஒரு உயிர்த்துளி அனுபவித்தால், ஏந்தி கொண்டால் அவன் ஜாதக கட்டத்திலிருந்து விடுபடுகிறான்.
ம்.
அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இல்லை, எந்த தோஷமும் முடக்கு தோஷம் என்ற எந்த தோஷமும் இல்லை. அவன் பூரண சுதந்திரனாக ஞானிகளால், மகான்களால், ரிஷிகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆத்மாவாக மகாஸ்ரீ இருப்பு என்ற இறைவனை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறான்.
கண்டிப்பா சார். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு அந்த ஒரு போலி அப்படின்ற வார்த்தைகள் வந்து அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே ஆன்மீகத்திலுமே வந்து போலி குருமார்கள், போலி சாமியார்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா ம் கண்டிப்பா.
இதுல பாத்தீங்கன்னா தீட்சை வாங்குவது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஒரு போலி குரு கிட்டயோ ஒரு போலி சாமியார் கிட்டயோ தீட்சை வாங்கும் போது அதனுடைய பலன் எப்படி இருக்கும்? அதே ஒரு உண்மையான ஒரு மெய்குரு கிட்ட வாங்கினா அதனுடைய பலன் எப்படி இருக்கும்?
அடா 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 அற்புதமான கேள்வி. சுப்பிரமணிய ஞானம்னு ஒரு நூல், நீங்கள் யூடியூப்பில் தட்டி பாருங்கள்.
ம்.
ரொம்ப அற்புதமான நூல் அது. அந்த நூலை இந்த உலகத்துக்கு தந்தவர் நம்முடைய ஆதி குருவாக விளங்கக்கூடிய சுப்பிரமணியர். அவர் எதற்கு கொடுத்தார் அப்படின்னா, ஆதிசங்கர பகவத்பாதருக்கு ஒரு முறை கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. அந்த வயிற்று வலியை தீர்த்து கொள்வதற்காக அவர் திருச்செந்தூர் என்ற திவ்யமான திருட்சேத்திரத்துக்கு வந்து சுப்பிரமணிய புஜங்கம் என்ற ஒரு நூல் பாடினார். அது சான்ஸ்கிரிட்டில் இருக்குது. அந்த புஜங்கத்தை கேட்ட அந்த எம்பெருமான் ஆதிசங்கரருக்கு அகத்திய பெருமானுக்கு உபதேசித்த சுப்பிரமணிய ஞானத்தை உபதேசிக்கிறார். அதில் இரநூறு பாடல்கள் இருக்கு. அதில் நூறு பாடல்கள் பொய் குருமார்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நூறு பாடல்கள் மெய் குருமார்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு அற்புதமான பாடல்கள். நூறு பாட்டு பாடினா நிறையா டைம் ஆகும். ஒரு சின்ன ஒரு என்னுடைய நினைவில் ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த சுப்பிரமணிய ஞானத்தை தேடி படிங்க. இப்போ நம்ம உண்மை தங்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உமா கோல்டு தகரத்தை பார்ப்போம். அதாவது போலி குருமார்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, தீட்சை என்ற பெயரால் அவர்கள் என்ன சொல்லி தருவாங்க.
ம்.
மண்டலத்தில் குருக்கள் என்று பேரும் பெற்று பலவிதமாய் தூளிதங்கள் அணிந்து கொண்டு. தூளிதங்கள்னா ஆடை, பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர், அவங்கவுங்க சபைக்கு ஏற்றபடி ஒரு ஆடை.
ஓ.
அப்புறம் தலப்பா கட்டுறது, பஞ்சகச்சம் கட்டுறது, அங்கவஸ்திரம் போடுறது. எதுக்கு தீட்சைக்கு ஆடை?
ம்.
எதற்காக இந்த வண்ணங்கள்? ஆரம்பத்தில் சொல்கிறாங்க, எதற்காக இந்த உடை, எதற்காக இந்த ஏற்பா. அப்புறம் ருத்ராட்சம், ஜபமணிகள், இந்த கையில் ஒரு இது, இதில் தலையில் ஒரு பத்து ருத்ராட்சம், அஞ்சு கிலோ பத்து கிலோ ருத்ராட்சத்தை கழுத்தில் போட்டுக்கிறது எதுக்கு?
சொல்றார் பாருங்க. மண்டலத்தில் குருக்கள் என்று பேரும் பெற்று, அவர்கள் தன்னை குருன்னு சொல்லிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு சபை இருக்கும், ஒரு பீடம் இருக்கும், ஏன் ஒரு ஊர் இருக்கும், ஒரு நாடு இருக்கும். இந்த உலகத்தில் பல கோடி மக்கள் அங்கே போய் விழுவாங்க. மண்டலத்தில் குருக்கள் என்று பேரும் பெற்று பலவிதமாய் தூளிதங்கள் அணிந்து கொண்டு தெண்டிரையில் பொய்கள் சொல்லி சீடருக்கு உபதேசம் தெளியச் சொல்லார். ஒன்றுமில்லை அவர்கள் கையில் வித்தையாச்சு, உள்ளவர்த்தமாக இதை தெளியச் சொன்னேன். நீரின் மேல் மூழ்கும் போது நிலையான கரை மேலாசை, கூர்ந்து நெற்றித் தனி வெண்ணீர் அணியும் போது குறிப்பான மக்கள் வெண்டீர் சுற்றத்தார் மீது ஆசை, பார்தனிலே தேவாரம் ஓதும் போது பலவிதமாய் மனம் ஓடி பார்த்து தாண்டும் கர்த்தருட பாதமலர் நினைக்க மாட்டார். காடு சுற்றி கலங்கிய பின் ஏங்குவார்கள். வித்து நின்ற இடம் காணார் வேரும் காணார், விலங்கு பரம் துளங்குகின்ற வீடும் காணார். உற்று நின்ற சாத்திரத்தை பார்த்து பார்த்து ஊனும் கிடையாமலே புரட்டி பேசி பக்தரென்றும் குருக்கள் என்றும் பொய்கள் சொல்லி பலவிதமாய் பணம் பறிப்பார் சண்டி மாடே. புரியுதாமா அந்த பாட்டு?
கடைசியில் சண்டி மாடு தான் புரிஞ்சுது.
சண்டி மாடுதான் இது மக்கள்.
ம்.
பாருங்க எங்கெல்லாம் கொண்டு போய் பணத்தை கொட்டுறாங்க. அவனுக்கு எந்த தீட்சையும் எந்த பயனும் இல்லை. ஒரு கட்டத்தில் இந்த குருமார்களெல்லாம் தன்னை கடவுள்னு சொல்லிப்பாங்க.
ம்.
நானே அவதார புருஷன், நானே கடவுள், நானே பகவான், நானே கல்கி, நானே இறுதி மெசையா, நானே இறைவன். சுப்பிரமணிய ஞானம் சொல்லு. அப்போது உண்மையான அப்போ போலி பார்த்தோம் இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்போ உண்மையான குரு எப்படிப்பட்டவராக இருப்பார்? உனக்கு எதை காட்டி தருவார்?
ம்.
அவர் வந்து இங்கே அம்பத்தூரில் ஒன்று, இங்கே டி நகரில் ஒன்று, அமெரிக்காவில் ஒன்று, ரஷ்யாவில் ஒன்று. இந்த தேகம் என்ற கூட்டை கடந்து அவர் எதையும் சொல்ல மாட்டார். இந்த உடம்பை தவிர்த்து அவர் வேறு ஒரு பொருள். அவர் ஒரு அழகான ஒரு ப்ராவர்பு சொல்வார், நீ அறிந்து கொள்வதற்கு உன் தலைக்கு மேலும் உன் காலுக்கு கீழும் எதுவும் இல்லை மகனே.
ம்.
இந்த உலகத்தில் நீ அறிந்து கொள்வதற்கு சர்வ சகல சாத்திரங்கள் பாருங்க. வள்ளல் பெருமான் ரொம்ப அழகா சொல்றார், சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் நேர்காட்ட நேராவே. நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருட்சீர் வண்ணமென்று உற்றிங்கு இருந்தேன் உவந்து. மகிழ்த்தோடு அந்த இடத்துல இருக்காராம். மகிழ்ந்து மகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து அந்த இடத்துல அவர் தங்கி இருக்கார். எங்க?
ம்.
அந்த ஞான சர்க்குரு பெருமான் தந்த அந்த இடத்துல. அந்த இடம் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்டதாக இருக்கும்? இத்தனை பொய் குருமார்களை பற்றி சொன்னாங்களே, இந்த மக்கள் கேளுங்க, எங்கேயும் போய் தேடாதீங்க. இந்த தேகத்தை தாண்டி ஒருவன் உங்களுக்கு ஒரு கருத்து சொன்னால் அவன் சர்க்குருவாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அவன் உங்களை அடிமைப்படுத்தி ஒடுக்கி ஓங்குதலுக்கான சூத்திரம் உணரவிடாமல் தடுக்கக்கூடியவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த உண்மை குருமார்கள், பொய் குருமார்கள் கேட்டீங்கல்ல, உங்களுக்கு சண்டி மாடு மட்டும்தானே புரிஞ்சுது.
ம்.
அப்போ இந்த உண்மை குருமார்கள் எப்படிப்பட்டவங்க, அதுக்கு ஒரு நூறு பாட்டு இருக்குது. அதில் ஒரு பத்து பாட்டு பார்ப்போம், ஒரு நாலஞ்சு வரிகள். மெய்யென்பதெதுவென்று மெய்யாய் உணர்த்தினல். இப்போ மெய்யின்னா தேகம்னு அர்த்தம், உடம்புன்னு அர்த்தம்.
ம். தேகம். ம்.
மெய்யோடு மெய்யாக மெய்வாழ்வளித்து நான் உய்கின்ற வழி தந்து உருவாக்கி வைத்து என் உயிராகி உடலாகி உணர்வாகி குருவான. அந்த குரு எப்படிப்பட்டவராக இருக்கணும்? உணர்வாக, உன்னை குருவாக்கக்கூடிய குரு அல்ல, உன்னை இறைவனாக மாற்றக்கூடிய குரு, உன்னை தனக்கு கீழே சீடனாக வைத்துக் கொள்ளக்கூடிய குரு அல்ல.
ம்.
உணர்வாகி குருவான ஆதி சிவனாடிடும் ஆனந்தமும் காட்டி அருபுரி நூலுடன் ஆதி சிவனாடிடும் ஆனந்தமும் காட்டி கருவினை காட்டி கைவல்யம் காட்டி காமதேனு காட்டி கற்பக விருட்சம் காட்டி வெட்டாத சக்கரம் காட்டி பேசாத மந்திரம் காட்டி வேறு ஒருவருக்கு எட்டாத புஷ்பம் காட்டி இறையாத தீர்த்தம் காட்டி இனி முடிந்து கட்டாத லிங்கம் காட்டி கருநெல்லியும் காட்டி வாசி காட்டி ஆதி எனும் அற்புதம் காட்டி ஸ்ருதி காட்டி நாத நாதாந்தம் காட்டி வெட்ட வெளி என்கின்ற வெளிரூபம் காட்டி, இப்படி காட்டி காட்டி காட்டின்னு அந்த என்சீர் விருத்தத்தில் தொண்ணூற்றி ஒம்பது காட்டி வருது. தொண்ணூற்றி ஒம்பது மீன்ஸ் ஒரு என்சீர் விருத்தத்தில் பத்து காட்டி மீன்ஸு தொண்ணூற்றி ஒம்பது என்சீர் விருத்தத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பொருளை அவர் காட்டி கொடுக்குறார்.
ம்.
எங்கே எங்கே காட்டி கொடுக்குறார்?
ம்.
இந்த தேகம் என்ற இடத்துல.
எப்படி கடைசியில் அந்த பாட்டு எப்படி முடியுதுன்னா, இத்தனை பொருளையும் ஓரிடத்திற்காட்டி இதுவென்று அதுவென்று ஏங்கித் தவித்த என் சித்தத்தையும் மாற்றி சிவரூபமும் காட்டி ஜீவ சிம்மாசனச் செங்கமலமும் காட்டி பித்தத்தை நீக்கினான் பிறவாது இரவாது பிரம்மமாயாகி இப்பிறவிக் கடல் தாண்ட மொத்தத்தையும் காட்டி மோனத்தையும் காட்டி மூழ்க வைத்தீர் ஞான சுப்பிரமணியா போற்றி என்ற அந்த நூறாவது பாட்டு. அப்போ எல்லா பொருளையும் இத்தனை பொருளையும் ஒரே இடத்திற்கு காட்டக்கூடியவர் தான் சர்க்குரு. அவர் எப்படிப்பட்டவர்? சண்டாளன் ஆனாலும் சர்க்குருவெனக்குள், உன்னுடைய சாவோலையை கிழித்தெறிந்த ஞான பண்டிதர் எனக்குள். அந்த குரு உனக்கு வாய்த்தால், உனக்கு அந்த பிராப்தம் இருந்தால், ஞான சர்க்குருவை நீ சந்தித்தால், உன்னை ஒடுக்காமல் உன்னை சீடனாக்காமல் உன்னை இறைவனாக்கும் வல்லமை பெற்ற ஒரு ஆத்மாவை நீ சந்தித்தால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் வருமா? உலகத்தில் எப்பேற்பட்ட தோஷங்களும் உன்னை வந்து தாக்காது. ஆனால் அந்த குரு எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளாதவனாக இருக்க வேண்டும். தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய எந்த குருமார்கள் கையால் நீ வாங்கிய தீட்சையாக இருந்தாலும் அந்த தோஷம் இரண்டு மடங்காக மாறுமே தவிர அந்த தோஷங்கள் குறையாது.
கண்டிப்பா.
இதுதான் அந்த சித்தர்களுடைய ஃபார்முலா.
ஓகே.